பிரியப்பட்ட Kallodai வியூவர்ஸ் எல்லோருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நம்முடைய வீடியோவில் தாழ கிடப்பாரை தற்காத்தலே தர்மம் என்கிற அறநெறியை போதித்த சமூக நீதியினுடைய முன்னோடி, சமூக சீர்திருத்த இயக்கத்தினுடைய முன்னோடியான அய்யா வைகுண்டர் குறித்து பார்க்க போகிறோம். வாருங்கள், வீடியோவிற்குள் செல்லலாம். நான் பெரிது நீ பெரிது நிச்சயங்கள் பார்ப்போம் என்ற வான் பெரிதறியாமல் மாழ்வார் வீண் வேதமுள்ளோர் என்ற சமூக நீதி கருத்தை முன்வைத்த அய்யா வைகுண்டர் அவர்கள் அன்றைய திருவிதாங்கூர் சமஸ்தானத்தினுடைய ஒரு பகுதியாகவும் தமிழகத்தினுடைய கடைக்கோடி மாவட்டமாகவும் இன்றைக்கு இருக்கின்ற கன்னியாகுமரி மாவட்டத்தில் பூவண்டன் விலை அல்லது சாமித்தோப்பு என்கிற பகுதியில் ஆயிரத்தி எண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறந்தார். ஒரு ஏழை நாடார் சமூகத்தைச் சேர்ந்த பெற்றோருக்கு மகனாக பிறந்த ஐயா வைகுண்டருக்கு அவருடைய பெற்றோர்கள் வைத்த பெயர் என்பது முடிசூடும் பெருமாள் என்பதாகும். அன்றைக்கு இருந்த திருவிதாங்கூர் சமஸ்தானம் என்பது சனாதன தர்மத்தால் மிக கொடூரமான முறையில் மனிதர்களை நடத்தி வந்தது. ஏற்றத்தாழ்வு மிக்க அந்த சமூகத்தில் பிறந்த ஐயா வைகுண்டருக்கு முடிசூடும் பெருமாள் என்ற பெயரை வைப்பதே அநீதியானது, அது உயர் சாதியினருக்கு மட்டுமே சொந்தமானது என்ற கருத்து மேலோங்கியதால் அன்றைக்கு இருந்த ஆதிக்க சாதியினர் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தினுடைய அதிகாரியிடம் புகார் அளித்தார்கள், இந்த பெயர் வைக்கக்கூடாது என்பதற்காக. ஆகவே வேறு வழி இல்லாமல் முடிசூடும் பெருமாள் என்கிற பெயரை ஐயா வைகுண்டருடைய பெற்றோர்கள் முத்துக்குட்டியாக மாற்றினார்கள். எந்த சமூகத்தில் பிறந்தாரோ அந்த சமூகம் சந்தித்த அநீதிகளுக்கு எதிராக மக்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஊட்டுவதற்காகவும் சமூக சீர்திருத்த கருத்துக்களை பரப்புவதற்காகவும் ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு முதல் பொது வாழ்விற்குள் நுழைந்தார் அய்யா வைகுண்டர். திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் நாம் ஏற்கனவே சொன்னதைப் போல சனாதன கருத்துக்களால் சாதிய இழிவு என்பது மிக கொடூரமாக இருந்த சூழ்நிலையில் திருவிதாங்கூர் சமஸ்தானத்துடைய மன்னருக்கு எதிராகவும் அதே போல உயர் சாதி நம்பூதிரி பிராமணர்களுக்கு எதிராகவும் நாயர்களுக்கு எதிராகவும் போராட துணிந்தார் அய்யா வைகுண்டர். அதன் காரணமாக ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு இவர் சிறையில் அடைக்கப்பட்டார். தன்னுடைய கொள்கையில் உறுதியாக இருந்த அய்யா வைகுண்டர் நூத்தி பத்து நாட்கள் சிறைவாசத்திற்கு பின்பு ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு மார்ச் மாதம் விடுதலை செய்யப்பட்டார். கிட்டத்தட்ட பதிமூன்று ஆண்டுகள் ஒடுக்கப்பட்ட மக்கள் மத்தியில் சுயமரியாதை உணர்வை உருவாக்குவதற்காக, சமூக சீர்திருத்த கருத்துக்களை பரப்புவதற்காக தொடர்ச்சியாக பணியாற்றினார் அய்யா வைகுண்டர். வைகுண்டருடைய சமய சீர்திருத்த கருத்துக்களை நாம் அறிய வேண்டும் என்று சொன்னால் இரண்டே இரண்டு இலக்கிய சான்றுகள் நமக்கு உதவி புரிகின்றன. ஒன்று, அய்யா வைகுண்டருடைய சீடராக இருந்த சகாதேவன் என்பவரால் எழுதப்பட்ட அகிலத்திரட்டு அம்மானை. அடுத்ததாக அருள். இந்த இரண்டும் அய்யா வைகுண்டருடைய சமய சீர்திருத்த கருத்துக்களை இன்றைக்கும் நாம் அறிந்து கொள்வதற்கு பெரிதும் உதவி புரிகின்றன. அய்யா வைகுண்டர் இந்த சமூகத்திற்கு செய்த கொடை என்னவென்று சொன்னால், திருவிதாங்கூர் சமஸ்தானம் தீண்டாமை கொடுமைகள் நிறைந்த ஒரு சுதேச அரசாக அன்றைக்கு இருந்தது. இரண்டு மனிதர்கள் சந்திக்க வேண்டும் என்று சொன்னால் கூட அதற்கு சந்திப்பு தூரம் என்று நிர்ணயிக்கப்பட்டது. ஒரு நம்பூதிரி பிராமணரை ஒரு நாயர் சந்திக்க வேண்டும் என்று சொன்னாரோ, அல்லது ஒரு நாடார் சமூகத்தைச் சேர்ந்த நபர் ஒரு நம்பூதிரி பிராமணரை சந்திக்க வேண்டும் என்று சொன்னாரோ, அன்றைக்கு இருந்த திருவிதாங்கூர் சமஸ்தானம் என்பது தீண்டாமை கொடுமைகள் நிறைந்த ஒரு சுதேச அரசாக இருந்தது. ஒரு நாயர் சமூகத்தைச் சேர்ந்த நபரை சந்திக்க வேண்டும் என்றாலோ அங்கே ஒரு இடைவெளி என்பது தீர்மானிக்கப்பட்டது. அதற்கு தான் சந்திப்பு தூரம் என்று சொல்லப்பட்டது. எடுத்துக்காட்டாக ஒரு நாடார் சமூகத்தை சேர்ந்த நபர் ஒருவர் ஒரு நம்பூதிரி பிராமணரை சந்திக்க வேண்டும் என்று சொன்னால் முப்பத்தி ஆறு அடி தூரம் இடைவெளியில் இருந்துதான் அவரை சந்திக்க வேண்டும். அதே நாடார் சமூகத்தை சேர்ந்த நபர் ஒரு நாயர் சமூகத்தை சேர்ந்த நபரை சந்திக்க வேண்டும் என்று சொன்னால் பனிரெண்டு அடி தூரம் விலகி இருந்துதான் சந்திக்க வேண்டும். இவ்வாறாக ஒவ்வொரு சமூகத்திற்கும் இடைவெளி என்பது தீர்மானிக்கப்பட்டது. அதுதான் சனாதன தர்மம், அதுதான் தீண்டாமை. இவ்வாறாக அடித்தட்டு மக்கள் ஆலயங்களுக்குள் நுழைவது மறுக்கப்பட்டது. ஆலயங்களுக்குள் அருகாமையில் பள்ளிக்கூடம் இருந்தாலோ அல்லது அரசு அலுவலகங்கள் இருந்தாலோ அங்கேயும் செல்வதற்கு அனுமதி என்பது மறுக்கப்பட்டது. பொதுவாக போடப்பட்ட சாலைகளில் நடப்பதற்கு அனுமதி மறுக்கப்பட்டது. கால்களில் செருப்பு அணிய அனுமதி மறுக்கப்பட்டது. அடுத்ததாக பொது கிணறுகளில் தண்ணீர் எடுக்கக்கூடாது. ஓடுகள் வேய்ந்த வீடுகள் கட்டக்கூடாது. பெண்களை பொறுத்தவரையில் தண்ணீர் எடுக்கும்போது இடுப்பில் வைத்து குடத்தை சுமக்கக்கூடாது. தன்னுடைய மார்பகங்களை மறைப்பதற்கு மாறாப்பு அணியக்கூடாது. அதாவது தோள் சீலை என்று சொல்லக்கூடிய ரவிக்கை என்பது அணியக்கூடாது. இந்த அடித்தட்டு மக்கள் மத்தியில் தான் அவர்களுக்கு சுயமரியாதை உணர்வை ஊட்டுவதற்காக, விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக அய்யா வைகுண்டர் அவர்கள் பணியாற்றினார்கள். சனாதன தர்மம் அடித்தட்டு மக்கள் ஆலயங்களுக்குள் செல்வதை மறுத்தது. ஆனால் அடித்தட்டு மக்களுடைய காணிக்கை மட்டும் அவர்களுக்கு இனித்தது.
எப்படி என்று சொன்னால், கன்னியாகுமரி மாவட்டத்தில் அன்றைக்கு இருந்த சமூக சூழலில் ஆலய வழிபாட்டிற்கு அனுமதி மறுக்கப்பட்ட மக்கள் ஒரு குறிப்பிட்ட தூரத்திலிருந்து தன்னுடைய காணிக்கையை தூக்கி எறிவார்கள். எதிர்புறத்திலிருந்து பிராமணர்கள் பிரசாதத்தை தூக்கி எறிவார்கள். இவ்வாறாகத்தான் சனாதன தர்மம் மக்களை பிரித்து வைத்திருந்தது என்பதை நாம் அறிய முடிகிறது. இந்த கொடுமைகளுக்கெல்லாம் முடிவு கட்டுவதற்காகத்தான் அய்யா வைகுண்ட சுவாமிகள் சமத்துவ சங்கத்தை உருவாக்கினார்கள். சமத்துவ சங்கத்தின் கருத்துக்களால் ஈர்க்கப்பட்ட ஆயிரக்கணக்கான மக்கள் அதில் உறுப்பினர்களாக மாறினார்கள். தன்னுடைய கருத்துக்களை சமூகத்தில் பரப்புவதற்காகவும் மக்கள் மத்தியில் ஒரு ஒருமைப்பாட்டை உருவாக்குவதற்காகவும் நிழல்தாங்கல் என்கிற ஒரு வடிவத்தை உருவாக்கினார் அய்யா வைகுண்டர் அவர்கள். அது வழிபாட்டு தலமாகவும் கல்வி நிலையமாகவும் தன்னுடைய கருத்துக்களை பரப்பும் இடமாகவும் அது மாறியது. அன்றைக்கு மக்கள் ஓட்டு வீடுகள் கட்டுவதற்கு அனுமதி மறுக்கப்பட்ட சூழலில் சமதர்ம காலனி என்கிற அமைப்பு முறையை உருவாக்கினார் அய்யா வைகுண்டர். அந்த குடியிருப்பில் மக்கள் மத்தியில் ஒற்றுமை உணர்வை உருவாக்குவதற்காகவும் மறுக்கப்பட்ட உரிமையை மீட்பதற்காகவும் மிக நெருக்கமான முறையில் ஓட்டு வீடுகள் கட்டப்பட்டது. தன்னுடைய சொந்த ஊரில் ஒரு பொது கிணறை தோண்டி அனைத்து தரப்பட்ட மக்களும் அதில் நீர் எடுத்துச் செல்வதற்கு அனுமதி வழங்கினார் அய்யா வைகுண்டர். அதற்கு முந்திரி கிணறு என்று பெயர் வைக்கப்பட்டது. இவருடைய வழிவந்த மக்கள் அனைவரும் அன்பு கொடி மக்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். இவருடைய சமூக சீர்திருத்த கருத்துக்களால் மக்கள் விழிப்புணர்வு அடைவது என்பது கிறிஸ்துவ சமயத்திற்கும் ஒரு பாதிப்பாக இருந்தது. அய்யா வைகுண்டருடைய சமூக சீர்திருத்த கருத்துக்கள் இந்து சமயத்தை மட்டுமல்ல, இந்து சமயத்தை சேர்ந்த ஆதிக்க சாதிகளை மட்டுமல்ல, அன்றைக்கு திருவாங்கூர் சமஸ்தானத்தில் மதமாற்ற பணிகளில் ஈடுபட்டிருந்த கிறிஸ்தவ சமயத்தை சேர்ந்தவர்களையும் பாதித்தது என்று சொன்னால் அய்யா வைகுண்டருடைய கருத்துக்கள் எவ்வாறு அடித்தட்டு மக்களை கவ்வி பிடித்திருக்கும் என்பதை நம்மால் கற்பனை செய்து பார்க்க முடிகிறது. இவ்வாறாக ஒரே நேரத்தில் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தினுடைய மன்னரையும் ஆதிக்க சாதி நம்பூதிரி பிராமணர்களையும் நாயர்களையும் கிறிஸ்தவ சமயத்தை சேர்ந்த போதகர்களையும் எதிர்த்தார் அய்யா வைகுண்டர் அவர்கள். இதன் விளைவாகத்தான் அவர் இறந்த பின்பும் கூட பெண்களுக்கு தோள் சீலை அணிகிற உரிமை என்பது கிடைத்தது. பத்தொன்பதாம் நூற்றாண்டினுடைய நடுப்பகுதியில் தான் இறக்கும் வரை அய்யா வைகுண்டர் அவர்கள் அடித்தட்டு மக்கள் மத்தியில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை பரப்பியதன் விளைவாக ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான உரிமைகள் ஒவ்வொன்றாக பெறத் துவங்கினார்கள். முதலில் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நாடார் சமூகத்தைச் சேர்ந்த பெண்கள் தோள் சீலை அணிவதற்கு அனுமதி வழங்கப்பட்டது. அதற்கு பின்பாக ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏனைய சமூகங்களைச் சேர்ந்த பெண்களும் தோள் சீலை அணிவதற்கு அனுமதி என்பது வழங்கப்பட்டது. இவ்வாறாக அய்யா வைகுண்டர் அவர்கள் தமிழக மண்ணில் இருக்கின்ற சமூக சீர்திருத்த இயக்கத்தினுடைய முன்னோடியாக திகழ்கிறார். அய்யா வைகுண்டர் அவர்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருந்த அடித்தட்டு மக்கள் மத்தியில் உருவாக்கிய சமூக விழிப்புணர்வு பிரச்சாரம்தான் அவர்களுக்கு மறுக்கப்பட்ட உரிமைகள் ஒவ்வொன்றையும் பெறுவதற்கு உதவியாக இருந்தது. இவ்வாறாக பத்தொன்பதாம் நூற்றாண்டினுடைய முற்பகுதியில் அய்யா வைகுண்டர் உருவாக்கிய சமூக சீர்திருத்த இயக்கம்தான் தமிழகத்தில் அடித்தட்டு மக்களுடைய உரிமையை பெற்று தருவதற்கு உரிய இயக்கமாக, சமூக நீதியை நிலைநாட்டக்கூடிய அமைப்பாக திகழ்ந்தது என்பதை யாராலும் மறுக்க முடியாது. நாம் அவருடைய வழியில் நின்று சமூக நீதிக்கான போராட்டங்களையும் சமத்துவத்திற்கான கருத்துக்களையும் சமூகத்தில் பரப்புவதற்கும் கடைபிடிப்பதற்கும் உறுதிமொழி ஏற்போம். அடுத்த வீடியோவில் நாம் பிரம்ம சமாஜம் குறித்து பார்க்க இருக்கிறோம். அதுவரை Kallodaioடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.